ஹலோ, நான் வந்து பாருங்கள், கடுக்கா கொட்டை. இது வந்து பருவுங்களுக்கு நம்ம உரசி தடவுனோம்னா பருவு கொட்டிடும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் கொஞ்சோண்டு இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு பால் ஊற்றிருக்கேன். அதாவது அந்த காலத்தில் தாய்ப்பால் போடுவாங்க. இப்போ வந்து நான் வந்து இது வந்து கிரைண்டர் கல், இதை வந்து திருப்பி போட்டு கொஞ்சம் சொர சொரன்னு இருக்குன்னு அதை வச்சு நான் வந்து ஒரு கடுக்கா கொட்டையை நல்லா கழுவிட்டு உரசி பாருங்கள். இது உரசி பருவங்களுக்கு போட்டோம்னா நமக்கு பருவு சீக்கிரம் கொட்டிடும். இந்த மாதிரி உரசுனிங்கன்னா நல்லா உரசிடும். இது நல்லா பால் மாதிரி, அதாவது கலர் மாதிரி வரும். இதை வந்து பருவு உள்ள இடத்துல வந்து நம்ம தடவி தடவி ஒரு 3 வாட்டி 3 நாளைக்கு தடவுங்க. 3 நாளைக்கு தடவுனா இது வந்து நல்லா இதாகும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து எங்கள் பையனுக்கு பருவு இருக்குது, அதுக்கு வந்து தடவலாம். இது ஆயில்மெண்டெல்லாம் போட்டால் சரி வராது. இது பழைய மெத்தடு, இது நான் செய்கிறேன். ஐயோ, நல்லா வெளிச்சத்தில் அப்படி காட்டினாங்க.
இங்கே பாருங்கள், இது மாதிரி உரசிக்கங்க. கொஞ்சோண்டு பால் ஊற்றி இந்த மாதிரி உரசிக்கிட்டு, இந்த பாருங்கள் பருவு, இந்த பாருங்கள் பருவு. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி போட்டிருக்கேன். இது திருப்பி 3 நாளைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டோம்னா, இந்த பாருங்க அந்த பருவு உள்ள இடத்துல இப்படி தடவி விட்ருங்க. இந்த பருவு தன்னால் கொட்டிடும். இது மாதிரி ஒன்று ஆயில்மெண்ட்லாம் போட்டால் இது வந்து சரியாக கேட்கல. ஆயில்மெண்ட்டெல்லாம் போட்டதுக்கு சரியாகலை. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், பருவு கொட்டிடும்.
ஓகே, இது மாதிரி நானும் உரசி வச்சு பருவு உள்ள இடத்துங்களில் நம்ம கழுத்துக்கிட்ட தான் ஜாஸ்தி வரும். அது மாதிரி இடத்துலலாம் இப்படி போட்டுக்கணும். நீங்களும் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். கடுக்கா கொட்டை பால் இருந்தால் போதும், நம்ம இது மாதிரி உரசி போட்டுக்கலாம். பாய். ஒரு லைக் போடுங்க.